வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. செந்தில் பாலாஜிக்கு அடுத்தது என்ன? ஏன்னா இன்னைக்கு முதல்வர் அமைச்சராக பதவி ஏற்கிறாரு, அதற்கு பிறகு என்ன அப்படிங்கும்போது ஒரு மெகா திட்டம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா முதலமைச்சரும் அவரும் உதயநிதியும் அவரும் சபரீசன் அவரும் பேசுனது என்னங்கிறது வெளியில் அப்பப்போ ஒரு இப்படி பண்ணு, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு வரும்போது ஓரளவுக்கு எல்லாரும் நம்பும்படியாக இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, bjp, அதுவும் குறிப்பாக அண்ணாமலை அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களை லாடம் கட்டுறது ஒன்று. அண்ணாமலைக்கு எதிராக ஏற்கனவே ரெண்டு மூணு வழக்கு இருக்குது, அதை தூசு தட்டுறது, ஆருத்ரா கோல்டு, இந்த மரம் நடுற விஷயம், இதெல்லாம். அதுவும் இல்லாமல் ரகசிய வீடியோக்கள். ஏன்னா பிஜேபினா வீடியோக்கள், அது ஒரு பக்கம். ஏன்னா இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது. பிஜேபினாவே வீடியோ இருக்குங்க அப்படின்னு இப்போ நம்ம சொன்னோம்னா ஆமாங்க இருக்கு இருக்குங்க, அண்ணாமலைக்கு எதிராக கூட வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கூட இருந்தவரே ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து பண்ண பிரச்சனைகள் எல்லாம் வெளியில் வந்து வந்திருக்கு, அது அண்ணாமலைக்கு எதிர்த்தரப்பே கொடுத்துட்ருக்காங்க. அப்படிங்கும்போது இது முக்கியத்துவம் பெறுது. அதையும் தாண்டி செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய அந்த திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை போய் கையெழுத்து போடணும். அதுவும் இல்லாமல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் சனிக்கிழமை போய் அவர் வந்து அதிகாரி முன்னால் ஆஜராகணும். இதை தளர்த்துவதற்கான வேலைகள் எப்போ தளர்த்தலாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க ஒரு மாதம் ஆன உடனே மனு போட்டு தளர்த்தலாம், அதற்கு எப்பையிலிருந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வேலையை சொல்லிட்டாங்க. முகுல் ரோஹத்கியும் சில யோசனைகளை வந்து இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி தரப்புக்கு சொல்லியிருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து கையெழுத்து போட போகும்போது அமைச்சராக இருக்கும்போது பத்து காரில் போயிட்டு கூட்டம்லாம் சேர்த்து அது வந்து வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் அதில் சில வழிகாட்டுதல் சொல்லியிருக்கா போல தெரியுது. அதனால் செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து அவர் ஆதரவாளர்களுக்கு சில வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு இவ்வளோ நாள் சிறையிலிருந்து வந்த பிறகு அந்த மின்சாரத்துறை எப்படி, ஏன்னா இன்னும் அவருக்கு வந்து டாஸ்மார்க் கொடுக்கல. ஏன்னா டாஸ்மார்க் கொடுக்குறேன்னா எப்போனாலும் கொடுக்கலாம். அது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாராய அமைச்சர் அமைச்சர் அப்படின்னு சொல்கிறது வந்து வேணாம், அதனால் கொஞ்ச நாளைக்கு நான் இல்லைங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காருன்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக பொதுப்பணித்துறை தான் கேட்ட மாதிரி சொன்னாங்க. அப்பயே நம்ம சொன்னோம் பொதுப்பணித்துறை ஏவா வேலு அவர்கள்ட்ட இருக்குது, அப்படி எடுத்து கொடுத்துட முடியாது. ஏன்னா ஏவா வேலு நிறையா ஃபண்டெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்காரு. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருவருக்காக எந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படிங்கிறத முதலமைச்சருடைய அந்த ஒரு அறிக்கையிலேருந்தே புரிஞ்சுக்கலாம். அவருடைய மரியாதை என்ன, அவருடைய வெயிட் என்ன அப்படின்ட்டு சிம்பிளாக சொல்கிறதுனா இது வந்து நல்லதா கெட்டதானா அந்த கட்சி தான் முடிவு பண்ணும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் பணம், அதாவது பணம் கொளிக்கக்கூடிய ஒரு மிஷின் அப்படி தானே பேசுகிறாங்க. இதில் ஒளிவு மறைவெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை மற்ற அமைச்சருக்கும் செந்தில் பாலாஜிக்கு உள்ள வித்தியாசம் என்ன? சொன்னதை கரெக்டாக பண்ணுவார். இன்னொன்று வந்து பக்காவாக டஃப் கொடுப்பார். இப்போ ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடியை பற்றி நம்ம செந்தில் பா இவர் நம்ம அண்ணாமலை வந்து ரொம்ப கடுமையாக பேசுகிறாரு. ரெண்டே ரெண்டு அமைச்சர் உதயகுமார் இன்னொருத்தர் மட்டும்தான் கண்டனம், மற்ற எல்லா வேலுமணி தங்கமணிலாம் சைலண்ட் ஆகிட்டாங்க. அதே போல் இன்றைக்கி திமுக அமைச்சர்கள் எத்தனை பேர் வந்து அண்ணாமலையை கடுமையாக எதிர்த்தது? நமக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி தவிர யாரும் இல்லை. அப்போ திமுகவையும் திமுக குடும்பத்தை பற்றியும் ரொம்ப மோசமாக பேசும்போது திமுகவுக்கு ஒரு அரணாக இருந்து முதலமைச்சர் சார்பாக அந்த கணைகளை எல்லாம் தொடுத்துட்டு இவரும் திருப்பி அடித்தார், அதனால் விளைவு தான் இன்றைக்கி உள்ளே இருக்கார். இன்னமும் கூட ஒரு ஒன்றரை வருஷம் வெளியிலேயே வர முடியாத நிலைமையில கூட அவர் நினச்சிருந்தா சில விஷயம்லாம் பண்ணியிருக்கலாம். கட்சிக்கு லாயலாக இருக்காருன்னு முதலமைச்சர் நம்புறாரு. நம்ம இதை வந்து சொல்ல முடியும், சரியா தவறியான்னு மக்கள் தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வெளிப்படையாக மக்கள்கிட்ட வந்து இந்த ஒரு விஷயத்தினால இப்போ திமுக வந்து செந்தில் பாலாஜி உள்ளே கொண்டு வந்துருச்சுங்க, அதனால் அதனால் வந்து திமுக ஓட்டு போட மாட்டாங்க நம்ம நினைக்கல. ஏன்னா இது வந்து இந்த விஷயம் வந்து மக்கள்கிட்ட அவ்வளோ பெருசாக இம்பேக்ட் ஆகாது. ஏன்னா ரொம்ப நாள் இருந்துட்டார் ஒன்று, அப்பயே பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும், கரெக்டாக அவர் ரிலீஸ் ஆகிறார், ரெண்டாவது நாள் வந்து அமைச்சரவை மாற்றம்னா அவருக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணாங்கன்னு. இதை திமுகவே பெருசாக எடுத்துக்கல. அதனால் இது வந்து மக்கள்கிட்ட பெரிய இம்பேக்ட் வரும் தெரில. இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய அளவில் எதிர்கட்சிகள் இல்லை. எதிர்கட்சிகள் நினச்சா பண்ணியிருக்க முடியும் உண்மையிலேயே. இப்போ சாதாரணமாக நம்மளே நினைக்கிறோம், என்னங்க அது, இது வந்து ஒரு ஊழல் வழக்கில் சிறைக்கு போயிட்டு வந்திருக்காரு, இவருக்கு இவ்வளோ வரவேற்பா அப்படின்னா, கடந்த காலங்களில் ஏற்கனவே கனிமொழி அவர்களும் ராஜா அவர்களும் அந்த டூ ஜியில் வழக்கில் வந்தபோது வந்த வரவேற்பு, ஜெயலலிதா அம்மா வரும்போது இருந்த வரவேற்பு, இதெல்லாம் வந்து பழைய காலத்தில் நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. ஜெயலலிதா அவர்கள் வரும்போது இதே வரவேற்பு. என்ன ஒன்று, ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவி, அவர்களுக்கு அந்த வரவேற்பு கொடுக்கலாம், இவருக்கு அந்த வரவேற்பு கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. திமுக அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. இதோட அந்த விஷயத்தை முடிச்சிடணும். அடுத்த கட்டமாக அண்ணாமலை. நீங்கள் யோசனை பாருங்கள், அண்ணாமலையுடைய நிலைமையை. நீங்கள் ஒருத்தரை குற்றம் சாட்டுறீங்க, அவரை வந்து நீங்கள் சிறையில் அடைப்பீங்கன்னு பர்சனல் வஞ்சன்ஸ், நீங்கள் பர்சனலாக தான் பார்க்கணும். உங்கள்கிட்ட அவர் வந்து வாட்சை கேட்குறாரு, உங்களுக்கு அவருக்கு சண்டை வருது, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவரை நான் உள்ளே வைக்கிறேன்னு சொன்னீங்க, உள்ளே வச்சிங்க. இப்போ சாதாரணமாக நம்ம கேட்குற கேள்வி ரைட்டுங்க, செந்தில் பாலாஜியை உள்ளே வச்சதுக்கு இங்கே நிறைய பேர் வந்து இல்லைங்க அவர் ரொம்ப குற்றவாளி, அவர் உள்ளே வச்சது ரைட்டு அப்படின்னு சொல்கிறோம். bjp அப்படிங்கிற ஒரு கட்சியில் அந்த நாலு கோடி விஷயம், ஆருத்ரா கோல்டு விஷயம், இந்த கொடிக்கம்பம் பிரச்சனையில் நடக்கக்கூடிய விஷயம், மரக்கன்று நடக்கிற பிரச்சனை, இதெல்லாம் மணலில் வாங்கின பணம், இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா? இல்லை கமலாலயத்தில் யாருமே காசு வாங்காமல் இருக்காங்களா? bjp மேலே bjp னா நீங்களே நம்ப மாட்டீங்க. அப்போ modi அவர்கள், ஏன்னா அண்ணாமலை சொல்கிற வார்த்தை, நான் உயிராக மதிக்கக்கூடிய modi யை எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் தான் ஜெயிக்க மாட்டாரே அப்படின்னு சொன்னார், நான் மன்னிக்க மாட்டேன்னு பொங்குறீங்க. அப்போ அதே நீங்கள் தெய்வமாக, தெய்வம்தான், நீங்கள் தெய்வமாக இருக்கக்கூடிய ஐயா modi அஜித் பவார் ஒரு வாரத்தில் மாவாட்டுவாருன்னு சொன்னார், அவர் எப்படி நீங்கள் அமைச்சரவையில் சேர்த்தாரு? அப்போ நீங்கள் எப்படி செந்தில் பாலாஜியை சொல்கிறதுக்கு தார்மீக உரிமை இருக்குன்னு நம்ம கேட்குறோம். செந்தில் பாலாஜிக்கு நியாயம்லாம் நம்ம சொல்லல, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருப்போம் ஒரு வார்த்தை. நிறைய பேர் கூட கேட்பாங்க, ஏன்னா இந்த வார்த்தையை சொல்கிறீங்கன்னு திமுக கூட கோச்சிக்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னு தான் முதல்ல நினச்சாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை நமக்கு இன்றைக்கும். அது பண்ணாரா இல்லையான்னு நீதிமன்றம் தான் சொல்லணும். ஆனால் பெரும்பாலும் மக்கள் அப்படி தான் நினச்சாங்க. நிறையா சம்பாரிச்சிட்டாப்பா, பயங்கரமாக சம்பாரிச்சிட்டா போலப்பா, அடிச்சு அப்படியே திமுக குடும்பத்துக்கு கொடுக்குறாருப்பா, என்னங்க வந்தாரு சக்தி ஏகப்பட்டது சம்பாதிக்கிறார், டாஸ்மார்க்கில் பத்து ரூபா வாங்குறாரு, இப்படி தானேங்க பேச்சு வெளியில்.
தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி அது உண்மையா இல்லையா அப்படின்னு நீதிமன்றம் தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் நீதித்துறை ஆட்சி நடத்தக்கூடிய நாட்டில் நம்ம என்ன நம்மளுடைய வாதம் ரைட்டுங்க, செந்தில் பாலாஜி தப்புங்கிறீங்களே, நீங்கள் உயிராக மதிக்கக்கூடிய தெய்வமாக மதிக்கக்கூடிய ஐயா modi அஜித் பவாரை எப்படி வந்து அமைச்சராக்குனார்? அவங்க மனைவி சுனிதா மேலே இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் கோடி கூட்டுறவு சங்கத்தை எப்படி நீக்கினார்? பிரபு பட்டேல் இருக்க மே மேலே இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளை எப்படி நீக்கினார்? நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ எல்லாரும் கேட்குறாங்களா, எப்படி வந்து இவர் வந்து ஸ்டாலின் வந்து ஒரு செந்தில் பாலாஜி வந்து மோசமான ஆள், நான் வந்துச்சா உள்ள வைப்பேன்னு சொல்லிட்டு இருந்தார், அவர் ஏன் கட்சியில் சேர்த்தாருன்னு. கடந்த காலங்களில் சாத்தூர் ராமச்சந்திரன்லேருந்து ரகுபதி அவர்கள்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள்லேருந்து ஏவா வேலுலேருந்து எல்லாம் மொத்தமாக அங்கேருந்து வந்தவங்க தானே, அதிமுக வந்தவங்க தானே. அதிமுக திமுக தானே ஊழல் கட்சின்னு சொன்னாங்க. எப்படி அவங்களை எடுத்தாங்க? சரி, திமுகலேருந்து எத்தனை பேர் அதிமுகவுக்கு போனாங்க? ஏன் அதிமுகவில் எடுத்தாங்க? ஐயா திமுகலேருந்து எத்தனை பேர் bjp க்கு போனாங்க? ஓடி வந்துட்டாங்க. கூகா செல்வம் எம்எல்ஏ, இப்போ இருக்கக்கூடிய துரைசாமி, எத்தனை பேர் போனாங்க? கேபி ராமலிங்கம், சொல்லிக்கிட்டே போகலாமே. அப்போ நீங்கள் தானே திமுக மோசம், நீங்கள் அங்கேருந்து ஏன் ஆள் எடுக்கிறீங்க? இது எல்லா ஒரு அதாவது என்னங்க மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள். இவர் மோசம் அவர் மோசம் சொல்லிக்கிட்டே போகலாம். செந்தில் பாலாஜி அவர் மோசமான ஆளுங்க, நிறையா சம்பாதிச்சாருங்க. என்னங்க திமுக வந்த உடனே அவருக்கு பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட பெருசாக எதிரொலிக்குங்க. அதான் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி அது திமுகவுடைய விஷயம். ஆனால் அமைச்சராகும் போது எல்லாரும் எல்லாரையும் கேட்குற நமக்கு கடமை இருக்குது. ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்புங்க, இப்போ நீதிமன்ற தீர்ப்பை மீறி அவர் ஒன்றும் பண்ணால் பதவி ஏற்றிருக்க முடியாதே. உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு, சட்டையில் உள்ள ஓட்டங்கள் ஓட்டைகள் நிறைய இருக்குது, எல்லாரும் வெளியில் வர மாதிரி இவர் வந்துட்டார், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இந்த இந்தியாவில் வந்து விரல் விட்டு கூடிய இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மட்டும்தான் சிறையில் இருந்தாங்க. ஜெயலலிதா டான்சி வாங்க நிலத்தை வாங்கி திருப்பி கொடுத்தாங்களா இல்லையா? இப்போ இந்த வழக்கில் என்னாச்சு? தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தோம். நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க, ஒரே வார்த்தை தான் கேட்குறோம், செந்தில் பாலாஜி தப்பு பண்ணார், ரைட். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த ஜாமீனை வந்து சொல்கிறதுக்கு மூணு தடவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து நிறுத்தினுச்சே, என்ன காரணம்? ஒரே காரணம் தான், இடி வந்து பிரச்சனை. இடி அதாவது என்னன்னா, இந்த இடிக்கு என்ன பிரச்சனைனா, இங்கே இருக்கக்கூடிய செந்த அங்கீர்த்தி வாரியை பிடிச்சி வச்சுட்டு பி திமுக சில மேட்டர்லாம் வந்துருச்சு, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பயம். இல்லைன்னா ஏன் இவ்வளோ பணிச்சு போகிறாங்க? ஒன்று வேணாங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே வந்து ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து குற்றவாளிகளை சேர்த்துருக்காங்க. இது எப்போ முடியும் இந்த கேஸு? இது இடிக்கு தெரியாதா? இடி என்ன சொல்லியிருக்கணும்? பாருங்க ஐயா, தமிழ்நாடு அரசு திட்டம் போட்டு ரெண்டாயிரம் பேர் சேர்த்துருக்காங்க, அவர் மேலே மூணு வழக்குகள் இருக்குது, ஒரு வழக்கை மட்டும் தனியாக விசாரிக்கலான்னு ஏன் சொல்லலை? அப்போ ஈடிக்கும் ஒரு உதறல் இருக்குல்ல, இதுக்கும் துஷார் மேத்தாவே வந்து வாஜர வாஜ வா வாதாடுறாரு. அப்படிங்கும்போது இதில் ஒன்றுமே பண்ண முடியாது. செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்டதா நம்ம நினைக்கிற விஷயம் பேசுனாங்களா இல்லையான்னு அரசியல் புரசலாக வந்தாலும் இப்படி தான் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த மேலே மனு போட்டு உச்சநீதிமன்றத்தில் அந்த நிபந்தனைகளை தளர்த்த வேணும். சனி திங்கக்கிழமை போய், வெள்ளி திங்கக்கிழமை போய், அப்புறம் மாதத்தில் முதல் சனிக்கிழமை போய் ஆஜராக, இதை தளர்த்தணும். தளர்த்திடுவாங்க. அது கேட்கும்போது தளர்த்திடுவாங்கங்கிற அது ஒரு பெரிய ரிலீஃப். ஏன்னா இப்போ என்ன சைரன் போட்ட காரில் அவர் போனால் நல்லா இருக்காதுங்கிறவங்களுக்கு அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அண்ணாமலை அவ அவர்களுக்கும் அவர் ஆதரவாளர்களுக்கும் நிறையா பேர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியும், திருச்சியில் அந்த குடிச்சிட்டு கலாட்டா பண்ண ஒரு கேஸு ஒருத்தர், ஒரு வீடு புகுந்து ஒரு லேடியை அடைக்க போன ஒரு பெரிய பெரிய கேஸ் இருக்குது. ஆருத்ரா கோல்டில் ஐநூற்றி ஐநூறு கோடி நான் அவர்கிட்டயே வாங்கினேன்னு ஒரு வீடியோ ஆடியோ போயிட்டு இருக்குது. அந்த கேஸு எல்லா கேஸும் எப்பன்னு காத்துட்டு இருக்காங்களாம். ஏதாவது வார்த்தையை விட்டாருன்னா அப்படியே தூக்கி கொத்தா உள்ளே போய் வேண்டியதான். ஏன்னா வளைந்து நெளிந்து உருண்டு பதவியேற்றவர்கள் யாருன்னு அமர் பிரசாத் ரெட்டி எடப்பாடி மேலே போட்டார்ல. ஏன் இப்போ செந்தில் பாலாஜி வந்தோன்னே ஏன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்வீட் போட வேண்டியதானே சொல்லிட்டாங்களாம். அண்ணாமலையே வீடியோ காலில் சொல்லிட்டாராம், அண்ணா பார்த்துக்கோங்கன்னா எதுவும் பண்ணிடாதீங்க, வச் முடிச்சு விட்ருவாங்கன்ட்டு. இவ என்ன அண்ணா அண்ணாமலைக்கு இதில் என்ன டிராபேக்னா, கண்டிப்பாக இனிமேல் செந்தில் பாலாஜியை வந்து மறுபடியும் நீங்கள் உள்ளே வைக்க முடியாது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி எப்படி எப்படி வந்து அண்ணாமலையை டார்கெட் பண்ணார் தெரியும். இப்போ என்ன பண்ணுவார்? செந்தில் பாலாஜி மட்டும் இல்லை, ஜோதிமணியும் சேர்ந்துட்டாங்க. அதனால் இன்னைக்கு அண்ணாமலைக்கு சென்ட்ரலில் மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, முதலமைச்சருக்கு modi கொடுக்குற முக்கியத்துவத்தை வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம். modi எதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுகிறாரு? அவர்கிட்ட இருக்க இருபத்தஞ்சு எம்பி, இருபத்தி ரெண்டு எம்பி, அதெல்லாம் ராஜ்யசபா எம்பி. அதானே திமுகவோட தயவு வேணும். தயவு இல்லாமல் இருக்க முடியுமா? எல்லா கட்சியோட தயவும் வேணுங்கிற நிலைமையில் இருக்கார். அவர் பதவியை எப்பயோ அப்பயோன்னு இருக்கோ யாரையும் பகிச்சுக்க மாட்டார். அப்போ மோ இன்னொன்று, ஆளுநர் ஏன் ஒப்புதல் உடனே கொடுக்குறாரு? modi சொன்னால் கொடுக்காம இருப்பார்ல, கொஞ்சம் யோசனை பாருங்க. modi மட்டும் ஐயா நீங்கள் ரவி நீங்கள் பதவி ஏற்க அலோவ் பண்ணாதீங்கன்ட்டான் இங்கே ஓடி போய் காசியில் உட்காந்தாலும் உட்காந்துருவார், மூணு நாலு மாதம் வரவே மாட்டார். அப்போ modi யும் இசைவு தானே, பண்ணிடுங்க, ஏன்னா எம்பிக்கள் இருக்காங்க, பண்ணிடுங்க. இன்னொன்று, முதலமைச்சர் எங்கே போனார் பேசாமல் இருந்திருப்பார், பேசியிருப்பார். ஏன்னா அரசியல் வேறு பர்சனல் வேறு பேசியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க தயவு தேவை, அவங்களுக்கு இவங்க தயவு தேவை. எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான், ஒளிவு மறைவெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன ஒன்று, bjp கூட சேர்ந்தா ஒரு ஓட்டு கூட மிஞ்சாதுன்னு ஸ்டாலினுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கார். மோ எடப்பாடி பழனிசாமி இன்னும் எதிர்க்கலை. நம்ம தான் கேட்குறோம். இப்போ இன்னைக்கு திமுக கூடிய பலம் எதிர்கட்சியே இல்லாதது. நீங்கள் என்னதான் வந்து modi கிட்ட போனார், உதயநிதி ஆக்குனது மக்களுக்கு பிடிக்கல, செந்தில் பாலாஜி பிடிக்கல, வேறு ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்குது சொல்லுங்களேன். சரி, திமுக மோசம், வேறு எந்த கட்சியில் போய் விடுதலை சிறுத்தைகள் சேருவாங்க, கம்யூனிஸ்ட் சேருவாங்க சொல்லுங்கள். வேறு யார் இப்போ வெயிட்டாக இருக்கா? ஒன்றுமே இல்லையே. அப்போ அதாவது நம்ம என்னென்னா, உலகத்தோடு ஒத்துழைல் பலகற்றும் கல்லாத மாதிரி இன்னைக்கு செந்தில் பாலாஜி பக்கத்தில் பால் இருக்குது நம்ம நம்புகிறோம். நீங்கள் யோசனை பண்ணுங்க, செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆகிட்டார், இப்போ என்ன அவருக்கு என்ன பிரச்சனை? இனிமேல் ஊழல் வழக்கெல்லாம் அண்ணாமலை சொல்ல முடியாது, மேலே bjp ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா எம்பிலாம் இருக்காங்க. ஏன் எது எகிரி அடிக்க மாட்டார்? அவருடைய வீடியோ ஆடியோலாம் ஏன் எப்படி இருந்தாலும் ஏங்க நானூற்றி எழுபத்தி நாலு விட்டு விட்டுருப்பார் அவர். அப்போ பல பேருக்கு கட்டம் கட்ட போகிறார் செந்தில் பாலாஜி. அதற்கான நடவடிக்கைகள் கண்டிப்பாக தொடங்குங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அவருடைய அடுத்த கட்டம் போது அதான் நிறைய பேர் சைலண்ட் ஆனதை பார்க்குறோம். ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் முகுல் ரோஹித்னு சொல்லிட்டாராம், நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு பொழுது. அதனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம், இன்னொரு பக்கம் அரசியல் எதிரிகள், இன்னொரு பக்கம் ஒரு வேற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. நம்ம க கன்ஃபார்மாக தெரிஞ்சவொன்னு சொல்லலாம். ஜனவரி மாதத்தில் ஒரு விஷயம் நடக்குதா சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.